தன் காதலுக்காக அறுவை சிகிச்சை மூலம் ஆணாக மாறிய பெண்ணை அவரது காதலி விட்டு சென்று விட்டதாக அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த Archana ராய் என்ற பெண் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். அங்கு பணிபுரியும் மற்றொரு பெண்ணுடன் அவருக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நட்பு காதலாக மாறியுள்ளது. இருப்பினும் இரண்டு பேரும் பெண் என்பதால் சேர்ந்து வாழ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து இருவரும் ஆலோசித்து ஒரு முடிவிற்கு வந்துள்ளனர். அதன்படி Archana அறுவை சிகிச்சை மூலம் ஆணாக மாறுவதாக முடிவு செய்துள்ளார். அதன் பின்னர் திருமணம் செய்து கொண்டு இருவரும் இறுதி வரை வாழலாம் என முடிவெடுத்துள்ளனர். இந்த முடிவிற்கு Archana வின் காதலியும் சம்மதித்து இறுதி வரை இருப்பேன் என வாக்குறுதி அளித்ததாக Archana கூறியுள்ளார். இதையடுத்து சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு Archana ஆணாக மாறியுள்ளார். அத்துடன் தனது பெயரை Dhibu எனவும் மாற்றிக்கொண்டார். இதைத் தொடர்ந்து இருவருக்கும் திருமணம் நடந்துள்ளது. ஆனால் சில காலம் சென்றதும் கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டு தன்னை தனிமையில் தவிக்கவிட்டு தனது காதலி பிரிந்து சென்று விட்டதாக Dhibu குற்றஞ்சாட்டியுள்ளார். அத்துடன் தான் ஆணாக மாறுவதற்கு முன்னர் தனது காதலியுடன் தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் மூலம் நடத்திய உரையாடல்களை அவர் சாட்சியாக காண்பித்துள்ளார். ஆனால் பிரிந்து சென்ற காதலி திபுவிற்கு எதிராக காவல் நிலையம் மற்றும் நீதிமன்றத்தில் மனு கொடுத்துள்ளார். இதனால் தான் வருத்தமடைந்துள்ளதாக Dhibu கூறியுள்ளார். இருப்பினும் தான் ஆணாகவே வாழ முடிவு செய்துள்ளதாகவும் தனது வாழ்வை கதையாக எழுதவுள்ளதாகவும் Dhibu கூறியுள்ளார். ஏனென்றால் தன்னை போன்று யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அதை எழுதுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது சோகங்களை மறந்து வாழ முயற்சிக்கப் போவதாகவும் சொன்னதை மறந்து பிரிந்து சென்ற தனது காதலி ஒரு நாள் கண்டிப்பாக புரிந்து கொண்டு திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் Dhibu கூறியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.